வணக்கம் மக்களே. இந்த மஞ்சரி அண்ட் தீபக் ரெண்டு பேருக்கும் ரொம்ப மண்டக்கணை ஏறி போயிட்டுன்னு நினைக்கிறேன். வீட்டிலேருந்து வந்து தீபக்கு வந்து சொல்லிட்டு போனாங்களே, அதனால ரொம்ப மண்டக்கணை ஏறி தலைக்கணை மண்டை ஏறி பழைய ஆட்டிடியூட் அந்த மொதல் ஒரு மூணு வாரம் இருந்தார்ல அந்த ஆட்டிடியூடுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தீபக் போயிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பா ஒரு ஃபஸ்ட்டுப்பா அவங்க எவ்வளோ வன்மம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ நான் நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்வர்சேஷன் போயிருக்கு, என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு மட்டும் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க, சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, மதியம் ராணுவ ஃபேமிலி வந்திருக்கும் போது muthukumaran ஒரு வார்த்தையை விடுறாருங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தப்பாக திரிச்சு கொண்டு போகிறாங்க. ராணுவ ஆர்மிஸே சரி, ராணுவ ஆர்மிஸே muthukumaran அந்த இடத்துல பேசியிருக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் அந்த விஷயத்தை நான் தனியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? muthukumaran எதனால சொன்னார், என்ன பேசினாரு, அது என்ன எதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த இடத்துல muthukumaran ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ராணுவ அம்மா வந்து ஒன்று சொல்கிறாங்க, சின்ன பிள்ளையில அவன் காலேஜ் படிக்கும்போது ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்துட்டாமா, அது கொஞ்சம் தவறான விஷயம் தான். அது நீங்கள் அந்த காலேஜ் ஸ்டேஜில் இருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய தவறான விஷயம். ஸோ அதை பண்ணிட்டு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதை வந்து அது உங்களுக்கு எபிசோடில் போட்டு காமிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. அதை பண்ணிட்டு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா காலேஜ் போய் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது என்னை கூப்பிடும்போது நீ என்னன்னு சொல்கிறா, நான் வந்து அங்கே அதை அங்கே நீ என்ன சொல்கிறீங்க நான் அதை அங்கே வந்து சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ராணுவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க போல். அந்த விஷயத்தை பேசியிருக்காங்க, சரிங்களா? அதை வந்து அப்போ பேசுனதை இங்கே வந்து சொல்கிறாங்க. அதை சொல்லும்போது muthukumaran டக்குன்னு கேட்டுறாப்புல, ஏமா அப்போ கூட உங்கள் பிள்ளைய நீங்கள் திருத்தலையா, அது தப்புன்னு சொல்லலையா அப்படின்னு கேட்குறாப்புலங்க. ஸோ இதை உடனே வெளியில் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக muthukumaran பண்ணது தப்பு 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 தப்புன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சோசியல் மீடியா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து ஈவினிங் உங்களோட இந்த எல்லாரும் வந்துட்டு போனதுக்கப்புறம் நைட்டு உட்காந்து வெளியில் பேசிட்டு இருக்காங்க. அத் அப்போது மஞ்சரி இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஸ்டார்ட் பண்ண விதத்தில் தான் அவங்களுக்குள்ளே இருக்கிற வன்மமும் அந்த எச்சத்தனமும் அந்த கேவலத்தனமும் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ராணுவ ஒரு ஸ்பாயில்டு கிட். எப்படி ராணுவ ஒரு ஸ்பாயில்டு கிட்டான், அதுக்கு தீபக் வந்து ஸ்பாயில்டு பேரட்டான். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து ஒருத்தரை பார்த்து எப்படி உங்களால் ஈஸியாக யூஸ் பண்ண முடியும்? எதுக்கு நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க? அவனை ட்ரிகர் பண்ணி வெளியே கொண்டு வரணும், இல்லை இன்னும் அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படி அந்த மாதிரி எதுவும் யோசிக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு மண்டக்கணை ஏறி போனதுனால நீங்கள் டாப்பில் வருவீங்க டாப்பில் வருவீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா, அதனால உங்களுக்கு வந்து இதாக இருக்கா? என்னோட ஒரே ஒரு கேள்வி தான். நான் என்னமோ எதிர்பார்த்தேன் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து செல்லம் தங்கம் அப்படி இப்படின்னு கொஞ்சிறாங்கன்னா, உங்கள் அம்மா ஒன்று அப்படி தானே கொஞ்சிட்டு போனாங்க மஞ்சரி, உங்கள் அம்மா உங்களை அப்படி தானே கொஞ்சிட்டு போனாங்க. இப்போ வந்து நீங்கள் அவங்க அம்மா அவனை கொஞ்சினாங்கன்னா உங்களுக்கு உங்கள் அம்மாவுக்கு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சோ, உங்கள் அம்மாவுக்கு உங்களை எப்படி தெரிஞ்சிச்சோ, அது மாதிரி தான் அவங்க அம்மாவுக்கு ராணுவம் அப்படி தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் போய் பேரட்டு கிட்டு இது ஸ்பாயில்டு கிட்டு அப்படி இப்படிலாம் சொல்கிறத பார்த்தாங்க அப்படின்னா இன்னும் காரி மூஞ்சிலே துப்புவாங்க. அடுத்த தடவை வந்தப்ப இந்த ராணுவ ஃபேமிலி வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறமும் நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னா உங்களெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. வெரி ஒஸ்ட்டு மக்களே, வெரி ஒஸ்ட்டு மஞ்சரி அப்படி தான் சொல்லுவேன். தீபக்குக்கு பழைய ஆட்டிடியூடு திருப்பி வருது, அது நல்லதுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா?
அவர் ஒய்ஃப் வந்து மண்டைக்கு கொஞ்சம் ஏற்றி விட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது இந்த பிரச்சனை பேசுகிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. இதில் இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏ ஆமாண்டா, ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் ராணோ, இப்போ உனக்கு நாளைக்கு ஒரு குழந்தை வளர்ந்துச்சு அப்படின்னா நீ எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு ச செல்லம் கொடுக்குறிய, இப்போ உங்கள் அம்மா மாதிரி நீ அந்த குழந்தைக்கு செல்லம் கொடுக்கலாம், அந்த செல்லம் கொடுக்குற அளவுக்கு அந்த புள்ள தப்பு பண்ணாலும் அதை கண்டிக்க கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாப்புல. ஸோ அது கரெக்டு தான். அந்த பாயிண்ட் எதுக்காக சொல்கிறாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் பண்ணது வன்மம். யாரு? மஞ்சரியும் தீபக்கும் பண்ணது வன்மம். நீ என்னடா முத்துவுக்கு முட்டு கொடுக்குறியான்னு கேட்பீங்க. கொஞ்சம் நிதானமாக ராணோ ஃபேனு முத்து ஃபேனுங்கிறத விட்டு வெளியில் வந்து இந்த இடத்த யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேரட்டு இது கிட்டு ஸ்பாயில்டு கிட்டு ஸ்பாயில்டு பேரட்டுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல முத்துக்குமார் சொல்கிற பாயிண்ட் நல்லா நீங்கள் கேட்டுக்கணும். நாளைக்கு உனக்கே ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்தா கூட நீ செல்லம் கொடுத்து வளர்க்குற அளவுக்கு அந்த குழந்தைய வந்து இந்த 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 இதில் தான் சொல்கிறாப்புல, இந்த டோனில் தான் சொல்கிறாப்புல, அந்த குழந்தைக்கு நீ அதை அந்த தவறுகள் இருந்தால் அதை மன்னி அதை வந்து தண்டிச்சும் நீ வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ ராணுவுக்கு கோவம் வருது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுங்க. ராணுவ கோவப்பட ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. ஏய் சும்மா என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன எங்கள் அம்மாலாம் அடிச்செல்லாம் வளர்த்துருக்காங்க, அடிச்சு தான் வளர்த்துருக்காங்க, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே என் தங்கச்சி ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க, அவங்களே அடிச்சு தான் வளர்த்துருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லார் வீட்லேயுமே நடக்கிறதாங்க. எல்லாத்தையும் டீட்டெயிலாக என் பையன் ட்ரௌசர் அவுத்து விட்டு அடித்தேன், இல்லை தலைகீழ தொங்க விட்டு அடிச்சானா எல்லா அப்பாரும் வந்து சொல்ல மாட்டாங்க, எல்லா அம்மாவும் சொல்ல மாட்டாங்க. அந்த இடத்துல ராணுவ வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புல. உடனே அந்த இடத்துல முத்துக்குமரன் அதை அக்செப்ட் பண்ணுறாரு. அதை அக்செப்ட் பண்ணிட்டு அப்படின்னா ஓகேடா, நான் அதோட சப்போர்ட் பண்ணி பேசிடுவேன். ஏன்னா அந்த இடத்துல இப்போ சொல்கிற முத்துக்குமரனை இவங்க அடிக்கிறது தவறு. அதான் ராணுவ ஃபேன்ஸாக இருக்கட்டும், வேற யாரும் இல்லை சௌந்தர்யா ஃபேன்ஸும் யாரும் வந்து முத்துக்குமரன் பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு சொல்லி அடிக்கிறது, அந்த இடத்துல முத்துக்குமரன் அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி அடிக்க தவறுன்னு நான் சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல அந்த டைலாக்கை அவங்க அம்மா அந்த இடத்துல பேசிடக்கூடாது. ஏன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை அது, சரிங்களா? ஒரு ஸ்கூலில் வந்து லேப்டாப் சிஸ்டம் வந்து கலட்டி நாங்கள் தனித்தனியாக பார்ட்ஸ் பார்ட்டாக கழட்டி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறது இங்கே வந்து ஒரு காமெடியாக இருக்கும். இது காலேஜ்லேயும் ஸ்கூல்லேயே பெரிய அஃபென்ஸ், அது கிரைம், அது அது ஒரு பெரிய பெரிய கிரைம், அது ஒரு திருட்டு பட்டம், அது ஒரு திருட்டு பழி. அதை நீங்கள் விளையாட்டாக வந்து இங்கே சொன்னீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் தெளிவாக சொல்லாமல் வீட்டில் போட்டு வெ அதை என்ன சொல்லியிருக்கலாம் ராணுவ அம்மானா, போட்டு வெளு வெளு வெளுத்துட்டப்பா, வெளுத்து விட்டு மறுபடியும் வேறு வழியே இல்லாமல் இவனுக்காக போய் காலேஜ் போனப்பான்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது பிரச்சனை இல்லை. பட் ராணுவ அம்மா டேரெக்டாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் இப்படி பண்ணினேன், இவன் இப்படி பண்ணுனாப்பா, அப்போ கூட நான் இவன்கிட்ட வந்து சரி சொல்லு, நான் வந்து என்ன பேசணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பேசணுங்கிற மாதிரி ஒரு டைலாக் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அது அந்த இடத்துல டக்குன்னு ரா முத்துக்குமரன் அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு இதாயிருச்சு, சரிங்களா? ஸோ இப்போ இந்த பிரச்சனையில் முத்துக்குமரன் பேசுனது தப்பு இல்லை. ஆனால் ராணுவ அம்மா அந்த இடத்துல சொன்னதுனால தான் முத்துக்குமரன் அந்த வார்த்தையை வந்து பேசினாப்புல, சரிங்களா? இப்போ இது இப்போ தப்புன்னு சொல்லி நீங்கள் அடிக்கிறீங்க, ஈவினிங் வந்து பேசுகிறாப்புல, அதையாவது பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே தான். அந்த இடத்துல முத்துக்குமரன் ஃபைனலாக என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாப்புல. அக்செப்ட் பண்ணிட்டு மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பா பண்ணுறாப்புல. ஓகேடா அப்படின்னா ஓகேடா நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அம்மா வந்து அந்த இடத்துல அப்படி இப்போ நான் என்ன சொன்னனோ அது ஒரு கிரைம்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தால இதே மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷனில் முத்துக்குமரனை வந்து பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு வந்து கொடுத்தாப்புல. ராணுவ அதை புரிஞ்சுக்கிட்டாப்புல, கரெக்டு தான், அது இவ்வளோ பெருசாக போகணும் அம்மா எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, நானும் எதிர்பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அழகாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல ஷார்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த பிரச்சனையை தேவையில்லாமல் யார் உள்ளுக்குள்ளே ஆரம்பிக்கிறாங்கன்னா தீபக்கும் மஞ்சரியும் ஆரம்பிக்கிறாங்க.
வெளியில வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு ஃபேண்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறாங்க. சீரியஸாக இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரில. ரெண்டு பேரும் இந்த ஒரு இன்சிடென்ட்ல வெளியில வந்து பாருங்கடா, முத்து ஆர்மின்னு சொல்லி பார்க்காதீங்க, ராணுவ ஆர்மின்னு சொல்லி பார்க்காதீங்க. தயவு செஞ்சு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், வெளியில வந்து ரெண்டு பேருமே நின்று யோசிச்சு பாருங்க, நல்லா புரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.